ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம்னா வெறும் தட்டு இல்லை, பிரியாணி. இது என்ன கத்திரிக்காய், இது ஆனியன் ரைத்தா பிரியாணி. இந்த பிரியாணி எங்கே தெரியுமா வாங்கினது? நம்ம சேனல்லே ஒரு வாட்டி வீடியோ போட்டிருக்கோம் தெரியுமா? புளி சோறில் சிக்கன் கறி வச்சு ஏமாற்றிட்டாங்கண்ணே, அந்த கடை பிரியாணி தான். ஏன்னா அந்த கடை பிரியாணினா இன்றைக்கி அம்மா வீட்டில் இல்லை, இங்கே ஏரியாவில் வேறு எந்த கடையிலையும் பிரியாணி கிடைக்கல. அதனால் இன்றைக்கி இந்த கடை பிரியாணி தான். வேறு வழி இல்லாமல் அந்த திருப்பி அந்த புளி சோறே சாப்பிட்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? அப்புறம் வந்து ஏன் ரொம்ப டயர்டாக இருக்குன்னா, நேற்று நைட்டு உங்ககிட்ட குட் நைட் சொல்லிட்டு போனேன் பார்த்தீங்களா? அப்போ குட் நைட் சொல்லும்போது மணி ஒரு 9:45 இருக்கும். ஓகேவா? 9:45க்கு 10:15க்கு கரண்ட் போச்சு. கரெக்டாக நைட்டு 2:40, 2:25க்கு வந்து சுத்தமாக தூங்கவே இல்லை. சரி நைட் தான் அப்படின்னா காலைல அம்மாலாம் வெளியே போயிட்டாங்களா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்னா வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு திரும்பியும் படுத்து தூங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணால் 11 மணிக்கு போன கரண்ட்டு இப்போ மணி 2:30 ஆகுது. திருப்பி கரண்ட் வந்துடுது. இப்போ கூட அவங்க வந்து இபி வந்து லஞ்சுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்து ஆஃப் பண்ணுறதுக்குள்ளே நாங்கள் கடகடன்னு சாப்பிட்டுடணும். இல்லைன்னா கதை கதம் தான். கரண்ட் இல்லைன்னா இங்கே சாப்பிட முடியாது. இவ்வளோ பிரியாணி நம்மளாலும் சாப்பிட முடியாது. என்ன பண்ணுறது? கொஞ்சம் தங்கச்சிக்கு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாமா? ரொம்ப நாளாச்சு பிரியாணி சாப்பிட்டு. புளி சோறாக இருந்தால் தானே சாப்பிட்ருவோம். ஏன் புளி சோறு சாப்பிட்டதே இல்லை நம்ம. பரவாயில்ல, கொஞ்சம் முன்னாடி இருக்குது டேஸ்ட்.
சூப்பருங்க, கடை ஓகே ஆயிடுச்சு. கரெக்டாக செம்ம டேஸ்ட்டு. ஓரளவு பசியாக இருக்கிறதுனால டேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பாட்டி கதை எப்படி இருந்தது? கேட்டுக்குள்ள பாட்டி, கேட்டுக்கு வெளியே நாய். கேட்டை திறந்தா நாய் கச்சிரும். இப்போது பாட்டி எப்படி வெளியே வருவாங்க? இந்த கதையை நான் சாப்பிட்டு தனியாக ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். ஏன்னா இது பேட் லைட் ஆகுது, நல்லா வெளிச்சத்தில் அழகாக ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம சாப்பிடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்தமாரி கதை நிறைய கதை நான் சொல்லுவேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், எனக்கும் சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம சேனல் நல்லா மூவ் ஆகுது, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சொல்லலாம், நீ பாட்டு சாப்பிட்ற, இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன கஷ்டம் அப்படிங்கிறலாம். உண்மையாங்க, நல்லா பசியாக இருக்கும்போது சாப்பாடை தூங்கி வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன், அது எடுக்கிறேன், இது எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஞாபகம், ஃபோட்டோவே எடுக்க கரண்ட் டார்ச்சில் எடுத்துச்சு. வேறு ஏதாவது ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கலாம், எடுக்கணும். அந்த நேரத்தில் வந்து அந்த கேமரா ஆன் பண்ணி கரெக்டாக செட் பண்ணி மைக்கு செட் பண்ணி ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு, ஒரு நேரம் கரண்ட் இல்லாமல் ஃபேன் ஆஃப் பண்ணி ஏசி வேறு ஓடல, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஓகேவா? இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? கேமராக்காக தான் இப்படி உட்காந்து சாப்பிடுவேன், அப்படியே பத்துனே சாப்பிடுவேன், கை வலிக்குது ஷோல்ட்ரு. நிறைய விஷயங்கள் இது. இந்த விஷயத்துக்கு கூட நானும் உங்களுக்கு சில விஷயம்லாம் சொல்லின்னு வரேன் இன்ஃபர்மேஷன்.
Leg piece biryani. பிரியாணியில் லெக் பீஸ் இருந்தால் லக்குன்னு வாங்க. யார் யாருக்கு பிரியாணியில் லெக் பீஸ் வந்தால் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மறந்துட்டேன், பெரிய பைட்டே சாப்பிடல. பெரிய பைட்டை வந்து சாப்பிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். சிக்கன் சூப்பராக லெக் பீஸ் பீஸ் அது ரைஸ் வச்சுட்டு முட்டையை கொஞ்சம் வச்சுட்டு சூப்பர். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி கதை வேணும்னா நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். கதை நல்லா இருந்தால் உங்களுக்கு ஃப்ரெண்டுங்களாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத கதைலாம் அதில் ஜாயிண்ட் ஆகும். ஓகேவா? அடுத்த கதை என்ன கதை அதில் ஜாயிண்ட் ஆக போகுதுன்றது நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது ஆயா வந்து வடை கடை வச்சுக்குது. வடை கடைக்கு உளுத்தம் பருப்பு வாங்கின்னு கடைக்கு வீட்டுக்கு போகுது. இந்த உளுத்தம் பருப்பு எடுத்துன்னு கடையில் போய் வடை சுடும் போது என்ன நடக்கும், இந்த கதையோட அடுத்த பாகம் எங்கே போய் நிற்கும் அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் மூலிமா சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் ஒன் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். கதையை வந்து நான் அப்புறமா தனியாக ஆட் பண்ணுறேன். ஏன்னா இது கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது.
A few moments later. A few minutes later. A few inches later. 12 seconds later.
கேட்டுக்குள்ளே பாட்டி, கேட்டுக்கு வெளியே நாய். கேட்டை திறந்தா பாட்டியை நாய் கடிச்சிடும்ன்றத பயத்தில் பாட்டி கேட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா, அண்ணாச்சி அந்த கடையில் டிவி பார்த்துருந்தாரு பார்த்தீங்களா, ஞாபகம் இருக்கா? டிவி பார்த்துருந்தா நியூஸ், அந்த அந்த நியூஸை பார்த்துட்டு அண்ணாச்சிக்கு ஒரே பதட்டமாகிடுச்சு. பாட்டிக்கு இப்போ பேக் பண்ணி கொடுத்தாரா, கொடுத்து அனுப்பிச்சிட்டு அந்த நியூஸை ஃபுல்லாக பார்த்துட்டு அண்ணாச்சிக்கு வந்து பதட்டம் அதிகமாகி போச்சு ஆறுமுகம் அண்ணாச்சிக்கு. உடனே ஆறுமுகம் அண்ணாச்சி என்ன பண்ணாருன்னா, கட கடன்னு கடையக்குள்ளே எல்லா சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு கடையை பூட்டிட்டு விறு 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 விறுன்னு நடந்து வர்றாரு. நடந்து வரும்போது ரோட்டில் பார்த்தா அந்த அவர் கட்டி கொடுத்த உளுத்தம் பருப்பும் மிளகு சீரகம் அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கீழே ரோட்டில் இருக்கும். இதை பார்த்த அண்ணாச்சின்னா, இது நம்ம பாட்டிக்கு கட்டி கொடுத்தோமே, பாட்டியை இங்கே போட்டு எங்கே போனாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்ப்பார். பார்த்தா அந்த பக்கமாக பார்த்தா பாட்டி வந்து ஒரு நாய் வந்து வெளியே இருக்கும், பாட்டி உள்ளே இருப்பார், பாட்டி உள்ளே இருப்பாங்க. உடனே உடனே அண்ணாச்சி பாட்டி குரலை கொடுத்தாரு, என்ன பாட்டி அங்கே இருக்க, அண்ணாச்சி அண்ணாச்சி இங்கே வாங்க, நாய் கடிக்க போகுது, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு பாட்டி வந்து சொன்னோடனே நாயை துரத்துனார். நாய் உடனே அவரை தாக்கத்துக்கு முயற்சி பண்ணுது. உடனே என்ன பண்ணார், அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க ஹவுஸ் ஓனர்கிட்ட போயிட்டு, உங்கள் நாய் இதுமாரி வெளியே வந்துருக்கு பாருங்க அப்படியே சொல்லி அந்த நாயை வந்து அவங்க ஓனரை வந்து பிடிச்சிட்டு உள்ளே போய் கட்டி போட்டாங்க. உடனே பாட்டியை வெளியே வந்து அந்த உளுத்தம் பருப்புலாம் எடுத்துக்கின்னு ரொம்ப நன்றி அண்ணாச்சி, நீங்கள் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலன்னா என்ன ஆகும்னு தெரில. இந்த புக்கு நாய் இன்னைக்கு ஃபுல்லாக இடையே வச்சுருக்கோம், ரொம்ப நேரமாக நான் உள்ளே மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாச்சிக்கு நன்றி சொல்கிறாங்க பாட்டி. சரி பாட்டி இருக்கட்டும், நான் கிளம்புறேன் பாட்டின்னு சொல்லிட்டு அண்ணாச்சி நன்றி அண்ணாச்சி. ஏன் அண்ணாச்சி இதுக்குள்ளே கடை மூட்டிங்க, நீங்கள் எப்பவுமே இந்த வழக்கமாக மூட மாட்டீங்களே அப்படின்னு அண்ணாச்சிகிட்ட பாட்டி கேட்டோன்னே, இல்லை பாட்டிமா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 நாளைக்கு நான் கடையை திறக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், நீ வெளியே வாங்கிக்கோ உளுத்தம் பருப்புலாம், நாளைக்கு தேவையான பொருள்லாம் வெளியே வாங்கிக்க மறக்காமல், என் கடை நாளைக்கெல்லாம் லீவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அண்ணாச்சி இவ்வளோ பதட்டமாகறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை நான் அப்புறம் சொல்கிறேன் வந்து நேரில் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாச்சி அங்கேருந்து விறுவிறுன்னு போயிடுறாரு. போயிட்டு பாட்டி என்ன பண்ணுது, அந்த உளுத்தம் பருப்பு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு திருப்பி மெதுவாக வீட்டுக்கு வந்து வந்தால் வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. வீடை திறந்து வீட்டுக்குள்ளே வச்சது. பாட்டி வந்து தனியாள் கிடையாது. பாட்டிக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு வந்து கல்யாணம் கொடுத்துருச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு. பொண்ணு வந்து வெளியூர், அதாவது பக்கத்து கிராமம், அதுமாதிரி தள்ளி கிராமத்தில் இருக்குது. ஆனால் பொண்ணுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு 2 குழந்தை இல்லை, 3 குழந்தை இருக்கு. ரெண்டு பொண்ணு ஒரு பையன். அதனால் என்ன பண்ணுச்சு பாட்டி, ஒரு பேத்தி எடுத்து வந்து அது வீட்டிலேயே வளர்க்குது. ஒரு பையன், அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகலை. பாட்டியோட பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகலை. அவனுக்கு ஒரு 30 அந்த மாதிரி ஏஜில் இருக்கும். ஆனால் கல்யாணம் பண்ணல. இது வரைக்கும் அவன் சிங்கிளாக தான் இருக்கான். அவன் வந்து அந்த வயல்வெளி வேலை அந்த வேலைலாம் செய்கிறான். ஆனால் அவன் ரொம்ப ஊதாரி. அவனுக்கு அந்த அளவுக்கு சம்பளம் அதெல்லாம் பெருசாக எதுவும் இல்லை. சும்மா வேலை கிடைச்சா போய் செய்வான், அதுமாரி இருப்பான். அதுமாரி இருக்கிறதுனால இந்த பாட்டி வடை சுட்டு தான் பொழைக்குது. அந்த வடை சுட்டு பாட்டிக்கு கணவன் கிடையாது. வடை கடை வச்சு அந்த கடையை வச்சு தான் பையனுக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணிச்சு. இவ்வளோ விஷயமும் பாட்டி சொந்தமாக பண்ணியிருக்கு. பாட்டி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்ட்ராங் உமன். அந்த ஸ்ட்ராங் உமன் பாட்டி. அந்த பாட்டி என்ன பண்ணுச்சு, உளுத்தம் பருப்பு ஊற வச்சுட்டு நாளைக்கு தேவையான வடைக்கு செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிச்சு. அன்ன பொழுது சாஞ்சிச்சு. மறுநாள் பொழுது காலையில் கரெக்டாக ஒரு 6 மணி பாட்டி கடையில் வீட்டிலேருந்து உளுத்தம் பருப்பு மாவு எல்லாம் எடுத்துகிட்டு கடைக்கு வந்துச்சு. கடைக்கு வந்து அந்த கடையில் வந்து கடை வந்து கரெக்டாக வந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் கடை ஒரு 6:30 மணிக்கு அப்படி ஓப்பன் பண்ணோம். கடை கடை பாட்டி எல்லாம் ரெடி பண்ணி ஆயிலை ஊற்றி அடுப்பை பற்ற வச்சு ஆயிலை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு வடை, அதாவது வடையை தட்டி எண்ணெயில் போட்டுச்சு. போட்டு வடையை ஃபுல்லாக வடை ஒரு 10-15 வடை மேலேயே சுட்டுகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த பஸ் விட்டு காலைல வந்து இறங்குறவங்க எல்லாருமே அந்த பாட்டிக்கிட்ட வாங்குவாங்க. அந்தளவுக்கு ஃபேமஸ் பாட்டி வந்து, அந்தளவுக்கு ஃபேமஸ் அந்த வடை கடைன்னா பாட்டி. அந்த எப்படி அந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த பாட்டி வந்து சுடுற வடை நல்லா இருக்குன்னு பஸ்ஸில் அந்த அடுத்த கிராமத்துக்கு போகிறவங்க கூட பாட்டிக்கிட்ட வடை வாங்கிட்டு போவாங்க. அதனால பாட்டி வந்து இஷ்டத்துக்கு வடை சுட்டு ரெடி பண்ணியே இருக்கும். சுட்டு முடிச்சிட்டோடனே காக்காக்கு எப்பவுமே வடை வைக்கும்.
பாட்டி என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வடையை காக்காவுக்கு தான் வைக்கும். அன்றைக்கி காக்காவுக்கு ஒரு வடை எடுத்து மேலே வச்சுச்சு. காக்கா போட்டு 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 காக்கா சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு வியாபாரமாக கொஞ்சம் அப்படியே ரன்னிங் ஆகினுக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரன்னிங் ஆகினுக்குது. மணி ஒரு 8:30 அந்த மாதிரி டைம் இருக்கும். இந்த ஆயா பாட்டிக்கு நடுவில் ஒரு பெரிய ஹைவே ரோடு. அந்த ஹைவே ரோடுக்கு ஆப்போசிட்டு காடு. காடுன்னா பெரிய காடெலாம் இல்லை, சும்மா காடு. அந்த காட்டிலேருந்து ஒரு நரி வந்து ஆயாவையே உன்னிப்பாக பார்க்குது. இதை பார்த்துச்சு இந்த ஆயா, என்னடா அது நரி நம்மளையே உத்து பார்க்குது, நரிக்கு பசி புழுகுது, நைட்டில் எதுவுமே வேட்டாடல புழுகுது, சரி நரிக்கு 2 வடை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வடை எடுத்து ஒரு இலையில வச்சு கொஞ்சம் சட்னியை வச்சு அப்படியே அதை எடுத்துன்னு போய் நரி கிட்ட போது, நரி ஆயா பார்த்துன்னு 2 அடி பின்னால் போகுது. ஆயா அதுன்னு வடிக்கு எடுத்துன்னு போய் நரி கிட்ட வச்சிச்சு. நரி 2-3 ஸ்டெப் பேக் போயிடுச்சு. ஆயா கிட்ட வர கிட்ட வர 2-3 ஸ்டெப்பு பின்னால் போயிடுச்சு. சரி நரி பயப்படுவோம் சொல்லிட்டு நம்ம போய் வச்சுட்டு ஆயா என்ன பண்ணி திருப்பி கடையாட போய் உக்காந்துச்சு. நரி என்ன பண்ணுச்சு, ஆயா பொண்ணு அப்படியே 2 கிட்ட வந்து அந்த வடையை பார்த்தது, ஆயாவை பார்த்தது, வடையை பார்த்தது, ஆயாவை பார்த்தது. என்னடா இது ஆயா நம்மளுக்கு வடை வச்சிருக்கு, ஒரு வேளை வடையில் விஷத்தை வச்சிருக்குமா அப்படின்னு நரி யோசிச்சு. நம்மளை கொல்றதுக்கு ஆயா திட்டம் போட்டுருக்கு, வடையில் கண்டிப்பாக விஷம் இருக்குது, இந்த வடையை நம்ம சாப்பிட்டா செத்துருவோம், ஆனால் நம்மளுக்கு பசி எடுக்குது, நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு நரிக்கு ஒரே குழப்பம். அப்படியே வடையை பார்த்தா போலயே உக்காந்துட்டு கிட்ட வடை கிட்ட யோசிச்சுது டக்குன்னு, சரி ஒன்று பண்ணுவோம், வடையை திரும்பிட்டு காட்டுக்குள்ளே போயிடும் சொல்லிட்டு வடையை அந்த இலையோட தூக்கின்னு வாயில் கவிக்கின்னு அப்படியே காட்டுக்குள்ளே போய் ஒரு பெரிய ஆலமரம், ஆலமரத்துக்கு கீழே அந்த வடையை வச்சுட்டு அப்படியே உக்காந்து திருப்பி அங்கே உக்காந்து யோசிச்சுது, சாப்பிடலாமா வேணாமா, சாப்பிடலாமா வேணாமான்னு. அப்போது கா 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 ஒரு காக்கா மரத்து மேலே உக்காந்துருந்தது. மரத்து மேலே உக்காந்துருந்த காக்கா கா கா கான்னு கத்துச்சு. எப்படி கத்துச்சு? அப்படி கத்துச்சு. அப்போது நரி என்ன பண்ணுச்சு, காக்காவை பார்த்துச்சு. மீதி கதை நாளைக்கு.